நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான godhumai puttu, இல்லை அப்படின்னா wheat puttuன்னு சொல்லுவோம். ஒரு பர்ஃபெக்டான பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர்னு சொல்லலாம். கேரளா ஸ்பெஷல், குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ரொம்ப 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 ஈஸியாக பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பர்ஃபெக்டாக நம்ம எப்படி puttu பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுலேயே நான் வந்து வெல்லத்தை வச்சு ஸ்வீட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சால்ட்டு போட்டிங்க அப்படின்னா கடலைக்கறியோட எடுத்துக்கலாம், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் இருந்தாலுமே இதே சாஃப்டோடு இருக்கும். இப்போ இதுக்கு wheat puttu podi, இது வந்து ரெடிமேடாக கிடைக்கிது, அதை வாங்கிக்கலாம். 1 கப். அதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரையை 1/2 கப் எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லத்தை நீங்கள் காய்ச்சி கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஸோ இப்படி பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ஊற்றி பிசைகிறதுக்கு தண்ணி இல்லாமல் இந்த நாட்டு சர்க்கரையில் சிரப்பில் தான் பண்ணுறோம். இப்போ நம்ம ஒரே அடியாக எல்லாம் ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக வரும். அது மட்டும் இல்லாமல் கையில் பிடிக்கிற மாதிரி வரும். அதே சமயம் புட்டுப்பொடி ரெடி பண்ணும்போது நீங்கள் ஓவராகவும் வந்து தண்ணி ஊற்றிடக்கூடாது, அப்படின்னா கொழுக்கட்டை மாதிரி ஆகிடும். ஸோ நான் க்ரியேட்டிவ் வேர்ல்டு சேனலில் நிறையா puttu வெரைட்டிஸ் போட்டிருக்கேன். அதாவது சிவப்பரிசியிலேருந்து ஆரம்பித்து ரவா puttu, ராகி puttu, ராகி சேமியா puttu எல்லாமே அதில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் அந்த வெள்ளை கரைசலை ஊற்றிக்கலாம். அதாவது நாட்டு சர்க்கரையோட கரைசலை ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இப்படி பண்ணுறதுனால அந்த நாட்டு சர்க்கரையோட டேஸ்ட் வந்து எல்லா இடத்துலையுமே நல்லா படும். இல்லை அப்படின்னா தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் பிசையலாம். நாட்டு சர்க்கரையை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஒரு வார்ம் வாட்டர் ஊற்றிட்டு கூட பிசையலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் நான் நெய் போட்டிருக்கேன். நெய் போட்டிங்க அப்படின்னா ஃப்ளேவர் நல்லா வரும். ஏலக்காய் பொடி ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், மணல் மணலாக இருக்கும். ஸோ எல்லா puttu பொடிக்குமே இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேஸ், இப்படி தான் இருக்கணும். ஸோ நம்ம ரெடிமேடாக பண்ணுறது அப்படிங்கிறதுனால இப்படி ட்ரெடிஷ்னலாக நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை காய வச்சு அதை வந்து அரைச்சி சலித்து நம்ம பண்ணுவோம். அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 20 நிமிஷம் விட்டுறலாம். இதுக்கப்புறமா வந்து எடுத்துகிட்டு நம்ம லேயர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து godhumai puttu மாவு, அதுக்கப்புறம் தேங்காய், இதெல்லாம் போட்டு டைட்டாக சீல் பண்ணிடாதீங்க. ஏன்னா அது வேகிறதுக்கு நமக்கு அந்த இடைவெளி வேணும். அதனால் ஜென்டிலாக மட்டும் ப்ரெஷர் கொடுத்துட்டு இதை அப்படியே எடுத்து புட்டுக்குழலில் வைக்கிறோம். கிட்டத்தட்ட 15 நிமிஷம் நம்ம வேக வைக்கிறோம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இதே உங்களுக்கு இந்த புட்டுக்குழலில் கவலைப்பட வேணாம், ஒரு டம்ளரில் போட்டு வைக்கலாம், இல்லைன்னா இட்லி பிளேட்டில் போட்டு நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்போ பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. 15 to 20 மினிட்ஸில் வேக வைக்கிற டைம் மட்டும்தான். ப்ரிப்பேர் பண்ணுறது 10 மினிட்ஸ்க்குள்ளே தான் பண்ணிவிடுவோம். அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கோதுமையோட மணம் அவ்வளோ சூப்பராக வரும்.
இல்லை வந்து இதை உடச்சி விட்டு மேலே வந்து நெய் ஊற்றி இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போட்டு, அதாவது நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் southindianfoods.inங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட கமெண்ட்டில் சொல்லலாம்.